ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் கொடிவேரி டேமை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த கொடிவேரி டேம் எங்கே இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள் அப்படின்னு குழந்தைங்களை கூட்டிகிட்டு கொடிவேரியில் போய் குளிச்சுட்டு வரலாம் அப்படின்ட்டு போனோம். அப்படி போகும்போது பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் வருது. காலையில் வந்து பார்த்திங்களா, அதாவது ஒன்பது மணியில் இருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் இந்த கொடிவேரி டேமானது திறந்துருக்கும். இது எங்கே இருக்குது அப்படின்னா, அதாவது கோபிச்செட்டிப்பாளையம் டு சத்தியமங்கலம் போகிற வழியில் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்களா பர்சல் துறையும் மேலே இருக்குது, குளிக்கிறதுக்கு இடம் இருக்குது. இந்த பர்சல் துறையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் நம்மளை வந்து ட்ராவல் பண்ணுறோம் இந்த பர்சலில் வந்து. அதனால் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் அஞ்சு வயசு ஆறு வயசுனால் கொஞ்சம் ஃப்ரீயாகவும் விட்டுக்கிறாங்க. ஒரு நாலு பேர் மூணு பேர் போகிறோம் அப்படின்னா இந்த மூணு பேர்த்துக்கு மட்டும் ஒரு நூற்றம்பது ரூபா டிக்கெட் வாங்கிக்கிட்டு மற்றதெல்லாம் ஃப்ரீயாக விட்டுறாங்க குழந்தைங்களுக்கு. அதனால் சூப்பராக இருக்குது. போனால் கண்டிப்பாக எல்லோரும் குழந்தைங்கள கூட்டிகிட்டு இந்த வெக்கேஷன் வெக்கேஷன் டூரில் கொஞ்சம் சில்லுன்னு இருக்கிற இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி குளிச்சுட்டு இந்த மாதிரி படகு சவாரிலாம் அந்த போ போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். kodiveri dam, அதாவது சின்ன தம்பி படம் எடுத்த ஷூட்டிங்கு, அப்புறம் இது நம்மாள் பாக்கியராஜ் அந்த மாமனார் குளிப்பார் அந்த இடம், இந்த மாதிரி நிறையா படம் ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. நல்ல ஒரு சின்ன அருவியாக இருந்தாலும் நல்லா நீட்டமாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். போயிட்டு வாங்க, என்ஜாய்.